வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உலகத்திலே அதிகமான மக்களால் பின்பற்றப்படுகின்ற மதம் கிறிஸ்தவமே. கிறிஸ்தவத்தில் உள்ள முக்கியமான அம்சமே கிறிஸ்துவை உடையவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களே. நம் மனதிற்குள் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்காவிட்டால் நாம் எவ்வளவுதான் வேதத்திலுள்ள வாக்குத்தத்தங்களை வாசித்தாலும் ஒரு பயனும் இல்லை. இயேசு பிறந்தது நம் பாவங்களுக்காக மரிப்பதற்காகத்தான். யோவான் 3ஆம் அதிகாரத்தில் வேதத்தை நன்கு அறிந்திருந்த நிக்கோதேமுவிடம் இயேசு கிறிஸ்து, உன் அனுபவங்கள் மற்றும் வேத அறிவினால் பயனில்லை, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் முதலாவது பிரசங்கமே மனம் திரும்புங்கள் என்பதுதான். கர்த்தர் கொடுத்தார் என அனுப்பப்படும் வாக்குத்தத்தங்களில் ஏன் எச்சரிப்புகளோ கண்டித்து உணர்த்தும் வசனங்களோ இல்லை? நமக்கு பிடித்தமான வசனங்களை தெரிந்தெடுத்து அதை கர்த்தர் கொடுத்தார் என வாக்குத்தத்தம் என்ற பெயரில் அனுப்பி நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம், பிறரையும் ஏமாற்றுகிறோம். கடவுளின் வார்த்தைகள் நம்மோடு பேசுவது உண்மைதான். எச்சரிப்பின் வார்த்தைகள் கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களோடும் உற்சாகமான வார்த்தைகள் கடவுளை ஏற்றுக்கொண்டவர்களோடும் பேசும். நம் வாழ்வில் சுபாவ அளவில் குணநலன்களில் பழக்க வழக்கங்களில் மாற்றங்களை இயேசு எதிர்பார்க்கிறார். ஒரு காட்டுப்பாதையில் நாகரிகமற்ற ஒரு மனிதன் வேதாகமத்தை வாசித்து கொண்டிருந்தார். அந்த வழியே வந்த ஒரு நாகரிகமான மனிதர் அந்த காட்டு விசுவாசியை பார்த்து, போயும் போயும் இந்த புத்தகத்தையா வாசித்து கொண்டிருக்கிறாய் என கேலியாகச் சொன்னார். அப்பொழுது அந்த மனிதன், இந்த வேத புத்தகம் மட்டும் என் வாழ்க்கையை மாற்றியிராவிட்டால் நீ இந்நேரம் என் வயிற்றில் இருப்பாய் என்றான். ஆம், அந்த மனிதன் நரமாமிசம் உண்பவர்களின் கூட்டத்தை சேர்ந்தவன், மாற்றம் பெற்றவன். ஆம், இத்தகைய மாற்றங்களைத்தான் ஆண்டவர் நம் வாழ்வில் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட மாற்றங்கள் காணப்படும் போதுதான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள். மாற்றங்கள் நிகழ நம் வாழ்வை இயேசுவுக்கு அர்ப்பணிப்போம். அவருடைய ஆசீர்வாதங்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.